யோசேப்பு மெல்லிய துணி ஒன்றை வாங்கி வந்து இயேசுவின் உடலை இறக்கி துணியால் சுற்றி பாறையில் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு வைத்தார். அதன் வாயிலில் ஒரு கல்லை உருட்டி வைத்தார். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்கு அநியாயமாய் நடந்தது அந்த சிலுவை மரணம். அநீதியான முறையிலே அவசர அவசரமாக இரவிலே விசாரிக்கப்பட்டு அவர் பொழுது வெடிவதற்குள் அவர் மேல் சுமத்தினது அந்த சிலுவை மரணம். ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டார். அதன் வழியாக எத்தனையோ மக்கள் அவரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இப்பொழுது சிலுவையிலே ஆண்டவர் தொங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் ஓய்வு, யூதர்களுடைய சட்டப்படி ஓய்வு நாளுக்குள்ளே ஒருவர் மரித்தால் அவர் அடக்கம் செய்ய வேண்டும். இயேசுடைய வாழ்விலே அது நடந்து இருக்கிறது. சிலுவையிலேயே யாரும் அவர் கால்களை முறிக்கவில்லை. அவர் மரித்து விட்டாரா என்று கால்களை முறித்து அவரை அடித்து அவரை அவரை சாகடிக்கவில்லை. அவருடைய உயிர் தானாக மறைந்தது. ஆஹ் அது பிறகு இந்த பஸ்கா விழாவிற்கும் இந்த கொண்டாட்டத்திற்கும் இயேசுடைய மரணத்துக்கும் எந்த இது தடை இல்லாமல் முடிந்தது. அடுத்ததாக இங்க என்ன நடக்கிறதுனாக்கா, இயேசுடைய உடலை எந்த கழுகும் வந்து கொத்தி சாப்பிடவில்லை, தானாக இயற்கையாக நடக்கிறது. அதன் பிறகு அவருடைய உடலை வாங்கி யோசேப்பு என்று சொல்லக்கூடியவர் அரிமத்திய ஊரை சார்ந்தவர். அவர் அந்த பரிசேயர் சங்கத்திலே மிகவும் முக்கியமான ஒரு பரிசேயனாக இருக்கிறார், மிக பணக்காரர். அவர் தனக்காக வாங்கி வைத்திருந்த கல்லறையிலே ஒருவரும் வைத்திராத அந்த கல்லறை இயேசுவுக்காக கொடுக்கின்றார். ஆஹ் அது மட்டுமல்ல, மெல்லிய துணியும் அங்கே நறுமண பொருட்களும் வாங்கி வாங்கிட்டு வந்து கொடுக்கிறார்கள். அது நிக்கோதேமும் கொண்டு, அவரும் ஒரு பரிசேயர், அவரும் கொண்டு வந்து அதிலே அழகாய் வைக்கிறார். இப்படி எல்லாம் ஆண்டவருக்கு அழகாய் நேர்த்தியான முறையிலே அந்த அடக்க ஆராதனை நடத்துகிறது. இயேசு சிலுவையிலே தன்னுடைய அடக்க ஆராதனை தானே நடத்தி முடித்தார். வேறு யாரையும் அந்த நடக்க அந்த ஃபியூனரல் சர்வீஸ் நடத்த விடல, அவரே நடத்துகின்றார். அவரே எல்லாவற்றையும் முடித்தார். இப்பொழுது அவருடைய உடலை இறக்கி மெல்லிய துணியிலே சுத்தி அங்கே கொண்டு சென்று ஒருவரும் வைத்திராத அந்த கல்லை கல்லையில வைக்கிறார்கள். ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து அதன் மீது, அந்த குகை மீது மூடி வைக்கிறார்கள். இதற்கெல்லாம் சாட்சிகள் பெண்கள். அவர்கள் அந்த இயேசுவை இறக்கி கல்லறையில கொண்டு போய் வைக்கிற வரையிலும் அவர்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டே இருந்தார்கள். இயேசுவினுடைய மரணம் என்பது அநீதியாக இருந்தாலும் அவருடைய அடக்கம் என்பது அழகாய் நேர்த்தியாய் எந்த தடையும் இன்றி சிறப்பாய் நடந்தேறியது. ஆகவே இயேசு நமக்காக மரித்தார். நம்முடைய வாழ்விலே மீட்பை பெறுவதற்காக ஆண்டவர் தம்மையே கையளித்தார். அப்படி என்றால் இயேசுனுடைய அந்த கடைசி வரையிலும் சிலுவை வரையிலும் அவருடைய ஊழியம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவர் உயிர் மூச்சை நிறுத்தினார். மக்கள் அந்த இயக்கத்தை தொடர ஆரம்பித்தார்கள். மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். இயேசுவை குறித்த நற்செய்தி வேகமாய் பரவ ஆரம்பிக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒன்று. அதுவரையிலும் இயேசு ஊழியம் செய்தார். இயேசு ஊழியம் நிறுத்து நிறுத்தும் மாத்திரத்திலே மக்கள் ஊழியத்தை தொடர்கிறார்கள். இது இயேசுடைய தொடர் இயக்கமாக இருக்கிறது. இயேசுடைய சிந்தனைகளை அறிந்து நாமும் அதன்படி செய்வோமா? கடவுள் நம்மை இந்த சிந்தனையோடு ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அடக்க ஆராதனை நடத்தினீர். உம்மை ஆண்டவரே அடக்கம் செய்வதற்கு பெண்கள் எல்லாரும் சான்றுகளாக இருந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பலப்படுத்தி காத்தருளும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.